Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷமான விஷயம்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, I T K two point O salary update பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, ஐடிகே டூ பாயிண்ட் ஓ குறைந்த அளவு தன்னார்வலர்கள் மட்டுமே வந்து செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா போன முறை இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஆயிரரூபா வந்து ஊக்க ஊதியமாக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஐடிகே டூ பாயிண்ட் ஓக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா தான் ஊக்க ஊதியமாக கொடுத்துட்டு வராங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாதம் மாதம் வந்து கிடைக்காம ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த மாதங்களில் வந்து எப்படியாச்சும் வர வச்சிடுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ October மாதம் வந்து நம்மளுக்கு சேலரி வரப்போகுது. இது வந்து எப்போன்னு பார்த்திங்கன்னா இந்த வீக்குள்ளவே, அதாவது இந்த ஃப்ரைடேக்குள்ளவே கண்டிப்பாக எல்லார் அக்கௌண்ட்லேயும் வந்து க்ரெடிட் ஆகிடும். ஸோ வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா போன வீக்கே வந்து சொல்லியிருந்தாங்க, பேங்க்குக்கு வந்து நாங்கள் ப்ராசஸில் இருக்குது, பேங்க்குக்கு வந்து இந்த வீக் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீக் வந்து இன்றைக்கி வந்து மண்டே. ஸோ ஃப்ரைடேக்குள்ளே கண்டிப்பாக வந்து எல்லார் அக்கௌண்ட்லேயும் வந்து க்ரெடிட் ஆகிடும். ஸோ வந்து எல்லாருமே வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி க்ரெடிட் ஆன உடனே க்ரெடிட்டுன்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுங்க. Thank you thank you for வாட்சிங்.